ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 101வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் சாதிக்கிறார், இதுவரை 100 பாட்டு ராமானுஜரை பற்றி பாடியிருக்கிறேன். உண்மையான ராமானுஜ தாசர்கள், பெரிய ராமானுஜ பக்தர்கள் இந்த 100 பாட்டையும் அவர்கள் கண்டால் இது ராமானுஜர் பெருமைக்கு தாழ்வு என்று கருதுவார்கள். அவ்வளோ உயர்ந்த ராமானுஜரை டீக்ரேட் பண்ணி அவர் மதிப்பு பெருமையை குறைத்து அடியேன் பாடிவிட்டேனோ என்று பெரியோர்கள் வருந்துவார்கள்னு சொல்லிட்டார். இப்படி என்ன ராமானுஜ நூற்றந்தாதி நன்னா தானே பாடினார். அந்த 100 பாட்டை கேட்டு ராமானுஜதாசர்கள் ஏன் வருத்தப்படணும்னா, இந்த 101வது பாட்டில் திருவரங்கத்தமுதனார் ரொம்ப பணிவோடு ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார். பாசுரத்தை பார்த்துருவோமா? மயக்கும் இருவினை வல்லியில் பூண்டு மதி மயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை துயர் அகற்றி உயக்கொண்டு நல்கும் இராமானுசா என்றது உன்னை உன்னி நயக்கும் அவர்க்கு இது இழுக்கு என்பர் நல்லவர் என்றும் நைந்தே. மயக்கும் இருவினை வல்லியில் பூண்டு மதிமயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை துயர் அகற்றி உயக்கொண்டு நல்கும் இராமானுசா என்றது உன்னை உன்னி நயக்கும் அவர்க்கு இது இழுக்கென்பர் நல்லவர் என்றும் நைந்தே. திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், இதுவரை ராமானுஜ நூற்றந்தாதியில பெரும்பாலும் முக்கியமா அடியேன் என்ன பாடிட்டேன்னா, என்ன ராமானுஜர் காப்பாத்தினார். நான் ரொம்ப அழுக்கு மிக்கவனாக, பாபம் பண்ணவனாக, தோஷம் உள்ளவனாக இருந்தேன். ராமானுஜர் என்ன பண்ணார்னா, அடியேனுடைய பாபத்தை போக்கி, அடியேன் குற்றத்தை போக்கி, பாவனத்துவம் என்ற தன்மையோடு, பாவனத்துவம்னா பியூரிஃபையிங் கெப்பாசிட்டி, என்னை பியூரிஃபை பண்ணி காப்பாத்தினார். இதைத்தான் முன்னாடியிலேருந்து பாடின்னு வந்துட்டேன். இப்படி பாடினதைத்தான் மகான்கள் ஏற்பார்களோ மாட்டார்களோ என்கிறார் திருவரங்கத்தமுதனார். பாசுரம் பாருங்கோ. மயக்கும் இருவினை வல்லியில் பூண்டு. அடியேன் எப்படி இருந்துட்டேன்னா, மயக்கும், அதாவது நம்முடைய கர்மா, நாம் செய்த முன்வினைகள் இருக்கே, அது நம்மளை அப்படியே மயங்க வைக்கிறதாம். உலகியல் விஷயங்கள் எல்லாம் பார்த்து மயங்குகிறோம். அதுக்கு என்ன காரணம்னா நம்முடைய முன்வினைகளாகிய கர்மா. நாம நல்ல புண்ணியம் பண்ணி பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றிருந்தோம்னா உலகியல் விஷயத்துக்கு மயங்க மாட்டோம். ஆனால் நாம நிறைய பாபம் பண்ணியிருக்கோம், மனசுல அழுக்கு நிறைய இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா உலகியல் விஷயங்கள்ல அந்த மனசு மயங்கிடுமா. அப்ப மயக்கும், மயங்க செய்யக்கூடிய இருவினை. இருவினைனா பாபம் புண்ணியம் என்ற இருவிதமான வினைகள். ஏன்னா ரெண்டுமே நம்மளை கட்டித்தான் போடும். முன்பே இதை பற்றி அடியேன் விண்ணப்பம் பண்ண, புண்ணியம் என்பது தங்கச்சங்கிலி போல, பாபம் என்பது இரும்பு சங்கிலி போல, ரெண்டுமே கட்டித்தான் போடும். அப்ப புண்ணியம் பண்ண வேண்டாமான்னா அப்படி இல்லை, புண்ணியம் பண்ணிட்டு அதை கிருஷ்ணார்ப்பணம்னு எம்பெருமான் திருவடியில அர்ப்பணிச்சோம்னா அது நமக்கு நற்கதியை கொடுக்கும். புண்ணியம் பண்ணிட்டு அதன் பலனுக்கே ஆசைப்பட்டோம்னா அது தங்கச்சங்கிலி போல கட்டி போட்டுடும். பாபம் பண்ணோம்னா அது நம்ம இரும்பு சங்கிலி போல கட்டி போடும். பாபம் பண்ணாம இருக்கணும், புண்ணியத்தை பண்ணிட்டு பகவானுக்கு கிருஷ்ணார்ப்பணம்னு அர்ப்பணிக்கணும். ஆனா நான் அப்படி பண்ணாமல் என் மனம் போனபடி புண்ணியமோ பாப்பமோ எத்தனையோ பண்ணின்னு வந்தேன். மயக்கும் மயங்க செய்யக்கூடிய இருவினை, புண்ணியம் பாபம் என்ற இரண்டு விதமான கர்மா வல்லியில் பூண்டுன்னார். வல்லினா விலங்குன்னு அர்த்தம், பூண்டுனா கட்டுப்பட்டுன்னு அர்த்தம். வல்லியில் பூண்டு, அந்த பாப புண்ணியம்ங்கிற அந்த ரெண்டு வித கர்மாவும் இருக்கே, ஒரு விலங்கு போல என்னை பிடிச்சி கட்டி போட்டு கொடுத்து நானும் வல்லியில் பூண்டு, அந்த விலங்கிலே கட்டுண்டு கிடந்தேன். பூண்டு கட்டுண்டு கட்டப்பட்டு கிடந்தேன். மயக்கும் இருவினை வல்லியில் பூண்டு, பாப புண்ணியத்திலே அடியேன் கட்டுப்பட்டு கிடந்தேன். ஒரு சிறைக்குள்ளே ஒருத்தனை விலங்கு கையில பூட்டி எப்படி அடைச்சு வச்சிருப்பாளோ அது போல உலகியல் வாழ்க்கை சம்சாரம் என்ற சிறைக்குள்ளே பாப புண்ணியம்ங்கிற ரெட்டை விலங்கு, ஜெயில இருக்கிறவருக்காவது ஒரே விலங்கு தான் போடுவா, அது இரும்பு விலங்கு தான். எனக்கு ஒரு பக்கம் தங்க விலங்கு, இன்னொரு பக்கம் இரும்பு விலங்கு, ரெண்டு விலங்கையும் போட்டு உலகியல் வாழ்க்கை என்னும் சிறைச்சாலைக்குள்ளே என்னை கட்டி போட்டு அடைத்து வைத்திருந்தார்கள். அப்படி இருந்தவன் மயக்கும் இருவினை வல்லியில் பூண்டு, அத்தோட நிக்கல, மதிமயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை. இந்த கர்மா என்ன பண்ணுமா, நம்மை கட்டி போடுவதோடு நிற்காது, நம்முடைய ஞானத்தையும் குன்ற செய்து விடும், ஞானத்தையும் அப்படியே மறைச்சிடுமா. அதான் மதி மயங்கி, மதினா அறிவுன்னு அர்த்தம். ஒரு பக்கம் மனசு இந்த பக்கம் மயங்கும்படியாக பண்ணிட்டுதா கர்மா, இன்னொரு பக்கம் என்ன பண்ணிடுத்துன்னா மதிங்கிற ஞானம் ஜீவாத்மாவுக்கு இயற்கையிலே பார்த்தால் நன்கு விரிவடைந்த தர்மபூத ஞானம்ங்கிறது உண்டு, எல்லாவற்றையும் அறியக்கூடிய ஆற்றல் உண்டு, தெளிந்த அறிவு என்பது ஆத்மாவுக்கு உண்டு. ஆனா என்ன பண்ணிடுத்துன்னா மதி மயங்கி, இந்த இடத்துல மயங்குதல் அப்படின்னா குழப்புவதுன்னு அர்த்தம், அந்த ஞானத்தை சுருக்குவதுன்னு அர்த்தம். இந்த கர்மா தான் என்ன பண்ணிடுறதான், நம்முடைய அறிவை அப்படியே மறைத்து, ஒரு விளக்கேத்தி வைக்கிறோம், ஏதோ ஒரு பொருளால் அந்த விளக்கை மூடி வச்சுட்டோம்னா விளக்கு என்னதான் பிரகாசித்தாலும் ஒளி வெளியில தெரியாது இல்லையா? அது போல ஞானம் என்ற தீபம் உள்ளுக்குள்ள ஆத்மாவுக்கு இருக்கு. இந்த கர்மா என்ன பண்றதான், ஒரு கவரிங் மாதிரி அதை மூடி மறைத்து அந்த ஒளி வெளியில தெரியாமல் மதி மயங்கி என் அறிவு என்பது குன்றி போகும்படியாக, அறிவு சுருங்கி போகும்படியாக இந்த கர்மா என்பது மறைத்தது. மறைத்ததோடு நிக்கல, துயக்கும். துயக்குதல்னா கன்ஃபியூஸ் பண்ணி சந்தேகத்தை உண்டாக்குவதுன்னு அர்த்தம். இங்க பாருங்க, மதி மயங்கி துயக்கும், மயக்கம் துயக்கம் ரெண்டு வார்த்தை பயன்படுத்துறார் அமுதனார். மயக்குதல்னா அறிவை மொத்தமாக சுருக்கி விடுதல்னு அர்த்தம். துயக்குதல் அப்படின்னா சந்தேகத்தை உண்டாக்குவது. கடவுள் இருக்காரா இல்லையா, ஆத்மான்னு ஒண்ணு உண்டா இல்லையா, இவா ஏதோ சொர்க்கம் நரகம் மோட்சங்கிறாளே, இதெல்லாம் உண்மையாவே இருக்குமோ இருக்காதோ, எதை பார்த்தாலும் சந்தேகப்படுறோம் இல்லையா, அதுக்கு தான் துயக்குதல்னு பேரான். இது ஆத்மானா எது, உடம்புனா எது, கடவுள் எப்படி, இது எப்படி, பிறவி எப்படி, ஒன்றும் புரியாம கன்ஃபியூஸ் ஆகிறோம் இல்லையா, அதுக்கு தான் துயக்குதல்னு பேரு. அந்த துயக்கம் ஏன் வந்ததுன்னா மயக்கத்தினால வந்துதான். இந்த கர்மாங்கிறது அறிவு சுருங்கி போகும்படியாக பண்ணதுனால. அறிவு நன்னா விரிவா இருந்ததுன்னா சந்தேகம் வராது, தெளிவா இருப்போம். மதி மயங்கி இந்த கர்மா அறிவை சுருங்க செய்ததாலே துயக்கும்.
ஒரே குழம்பி போய் எதை பார்த்தாலும் குழப்பமா இருக்கு, எதை பார்த்தாலும் சந்தேகம் வருது. அப்படி குழம்பி போய் துயக்கும் பிறவியில், பிறவியாகிய உலகியல் வாழ்க்கையிலே தோன்றிய என்னை, தோன்றியன பிறவி எடுத்த என்னை திருவரங்கத்தமுதனார் தன்னை சொல்லிக்கிறார். அப்போ ஜெயில இருக்கிறவராவது அறிவுல தெளிவா இருப்பார், அட்லீஸ்ட் அவரை விலங்கு போட்டு உள்ளுக்குள்ள அடைச்சு வச்சிருப்பா, அவ்வளவுதான். ஆனா அடியன் எப்படின்னா விலங்கு போட்டு உள்ள அடைச்சு வச்சது ஒரு புறம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் அறிவு என்பது மொத்தமாக சுருங்கி போய் அத்தோடு எது என்ன ஒண்ணுமே புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு குழப்ப நிலையிலே இருந்தேன். அடிமை பெண்கிற திரைப்படத்துல காட்டுறாங்க பாருங்க, ஒரு குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தையை கொண்டு போய் நான் சிறையில வச்சுடுறேன்னு சொல்லிட்டு போய் வச்சுடுறா. அதனால அந்த குழந்தை சின்ன வயசுல இருந்து சிறையிலேயே வளர்ந்ததால அதுக்கு வெளி விஷயங்களும் என்னங்கிறது புரிய மாட்டேங்கிறது, தண்ணீர் எப்படி குடிக்கணும், உணவு எப்படி சாப்பிடணும் அதுவும் தெரியாது. அப்போ அறிவும் மொத்தமா குன்றி போச்சு. வெளியில தப்பிச்சு வரலாமான்னா நல்லா விலங்கு சங்கிலி எல்லாத்தையும் போட்டு கட்டி வச்சிருக்கா. திரைப்பட உதாரணம் சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். இது போல நாம பொருத்தி பார்த்து கொள்வதற்காக நாம எல்லாரும் அப்படிதான் இருக்கோம். அப்போ ஒரு பக்கம் நம்முடைய கர்மாங்கிறது என்ன பண்ணிடுத்துனா அறிவை சுருங்கி போக செய்து, எப்படி ஒரு வயதானாலும் சின்ன வயசுல இருந்து சிறையில இருந்தவருக்கு வெளி உலகத்தின் பழக்கமே இருக்காதோ அது போல ஒரு ஆன்மீக ஞானம்ங்கிறதே உள்ளூர நமக்கு இல்லை. வெளியில பார்த்தாலும் இந்த கர்மாங்கிறது விலங்கு போல நம்மள நல்லா கட்டி வச்சு உலகியல் வாழ்க்கைக்குள்ளேயே அமுக்கி வச்சிருக்கு. அப்ப வெளியிலையும் சிறையில தான் இருக்கும், உள்ளுக்குள்ளேயும் அறிவு குன்று போய் அதுவும் ஒரு விதமான சிறையில் தான் இருக்கும். இப்படிப்பட்ட என்னை ரெண்டு ஜெயில இருந்து காப்பாற்றணும்னா யாரால காப்பாற்ற முடியும்? ராமானுஜரால தான் முடியும். என்ன பண்ணாராம்? மயக்கும் இருவினை வல்லியில் பூண்டு மதிமயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை துயரகற்றி. ராமானுஜர் வந்து துயர், இந்த உலகியல் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இருந்தேனே, துயரம்னா கஷ்டம், துயர் அகற்றி அந்த எல்லா கஷ்டத்தையும் அகற்றினார், போக்கினார், நீக்கினார் ராமானுஜர். என் பாபங்களை மொத்தமா போக்கி கொடுத்தார். நாம கஷ்டப்படுறதுக்கு நம்ம பாபங்கள் தானே காரணம். அந்த பாபங்களை மொத்தமாக போக்கினார். துயரகற்றி உயக்கொண்டு, உயக்கொண்டுனா உஜ்ஜீவனம் தந்தார், உய்வித்தார், உயர்த்தினார். ஏதேதோ மட்டமான விஷயங்களை நாடி போயிட்டு இருந்தேன், இதை நாடாத, உனக்கு மோட்சம்ங்கிறது இருக்கு, கைங்கரியம் இருக்கு, பகவானுடைய திருவடி, ஆச்சாரியன் திருவடி, அந்த உயர்ந்த லட்சியத்தை காட்டி உயக்கொண்டு என்னை லிஃப்ட் பண்ணி மேல கொண்டு வந்துட்டார். அப்ப அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க, விலங்குல கட்டுப்பட்டு இருந்தேன், கட்டுப்பட்டு இருந்தவன என்ன பண்ணார்னா துயர் அகற்றின்னு சொன்னா அந்த விலங்குகள்லேருந்து சிறையிலேருந்து வெளியில கொண்டு வந்துட்டார்னு அர்த்தம். வெளியில கொண்டு வந்தா மட்டும் போராது, இவனுக்கு அறிவை வளர்த்து கொடுக்கணுமே, அதான் உயக்கொண்டு அப்படியே கீழே இருக்கிறவனை மேல லிஃப்ட் பண்ற மாதிரி என்னுடைய அறிவு அப்படியே சுருங்கி போயிருந்தது. அந்த அறிவு நன்றாக விரிவடைந்து இப்போ ஜீவாத்மானா என்ன, சரீரம்னா என்ன, பரமாத்மானா யாரு, அந்த பரமாத்மா திருவடியை நாம எப்படி போய் பற்றணும், எல்லாமே தெளிவாக இருக்கும்படி உய்வித்து விட்டார். அப்போ உள் சிறையாகிய அறிவு சுருங்கி போன நிலையிலிருந்து காப்பாத்தி கொடுத்தார். வெளிச்சிறையாகிய கர்மா பாப புண்ணியம்ங்கிற விலங்கு அதையும் உடைச்சு கொடுத்தார். துயரகற்றி உயக்கொண்டு, ரெண்டு வார்த்தையில எப்படி அழகா போட்டார் பாருங்க. மயக்கும் இருவினை வல்லியில் பூண்டு இருந்தேன், துயர் அகற்றி விட்டார் ராமானுஜர். மதிமயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றியவனாக இருந்தேன், உயக்கொண்டு விட்டார் ராமானுஜர். இப்படி நல்கும், நல்கும்னா அருள் புரியக்கூடிய, நல்கும் இராமானுசா, இப்படிப்பட்ட அருள் புரியக்கூடிய எங்கள் ராமானுசரே என்றது, என்றதுன்னா என்று பாடிய இந்த துதி, இது வரைக்கும் 100 பாட்டு பாடினேன். என்றது என்றாது இது வரைக்கும் நான் எப்படி பாடியிருக்கேன்னா, ராமானுஜரை நான் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், பல பல பிறவி எடுத்தேன், எத்தனையோ இடங்கள்ல போய் பல பலமான அற்பமான விஷயங்களை எல்லாம் நாடிப்போனேன், ராமானுஜர் வந்தார், அறிவு கொடுத்தார், காப்பாத்தினார், தோஷத்தோடு இருந்தேன், தூய்மையாக்கினார். அகல்யாய சாபத்தினாலே ஆட்பட்டு இருக்கும்போது ராமபிரான் வந்து சாப விமோசனம் கொடுத்தானோ அது போல நான் நிறைய சாபங்கள் பாபங்களுக்கு ஆளாகி இருந்தேன், ராமானுஜர் காப்பாத்தினார், எல்லாம் சொன்னேன். இது அத்தனையும் என்றது உன்னை உன்னி நயக்கும் அவர்க்கு. இப்ப இந்த 100 பாட்டையும் ராமானுஜ தாசர்கள் கேட்கிறாளாம். அந்த ராமானுஜ தாசர்கள் எப்படிப்பட்டவார்னா, உன்னை ராமானுஜரை உங்களையே, உன்னி உன்னின்னா நினைத்துன்னு அர்த்தம். ராமானுஜரையே நினைச்சு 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 உன்னை உன்னி, எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. உன்னைனா ராமானுஜரை, உன்னினா நினைத்து, உன்னை உன்னி நயக்கும் அவர், நயத்தல்னா விரும்புதல்னு அர்த்தம். நயக்கும் அவருக்கு ராமானுஜருடைய இனிமையே காதலித்து கொண்டு, ஆஹா ராமானுஜர் எவ்வளவு அமுதமாக இருக்கிறார், ராமானுஜர் எப்படியெல்லாம் இனிக்கிறார், ராமானுஜர் எப்படிப்பட்ட அந்த தேஜஸோடு விளங்குகிறார், இதையே ரசித்து கொண்டு இருக்கும் மகான்களுக்கு இது நான் பாடின இந்த 100 பாட்டு இருக்கே இழுக்கென்பர், ரொம்ப தாழ்ந்தது மட்டமானதுன்னு சொல்லிடுவாளாம். ஏன் நல்லா தானே பாடியிருக்கார், எல்லாம் பாபங்கள்லேருந்து ராமானுஜர் காப்பாற்றுகிறார்னு பாவனத்துவம் பியூரிஃபையிங் கெப்பாசிட்டி தானே பாடியிருக்காருன்னா, இல்ல உன்னை உன்னி நயக்கும் அவருக்கு, உங்களுடைய அழகிலும் உங்களுடைய குணங்களிலும் உருகி உருகி இருக்கும் மகான்களுக்கு இது இழுக்கென்பர். அவா பார்வையில இல்லை நீ ராமானுஜரை தாழ்த்தித்தான் சொன்னாயின்னு சொல்வார்களாம். தாழ்த்தி சொல்லலையேன்னா இதுக்கு அழகா வியாக்கியானத்துல பிள்ளைலோகம் ஜீயர் காரணம் காட்டுகிறார். முதல் காரணம் என்னன்னா, ராமானுஜருக்கு 2 பண்புகள் உண்டாம். ஒன்று பாவனத்துவம், நம்ம தோஷத்தை போக்கி தூய்மையாக்குவது. இன்னொன்னு போக்கியத்துவம், ரொம்ப இனிமையாக இருத்தல். அவரை சேவிச்சாலோ அவருக்கு கைங்கரியம் பண்ணாலோ அவர் குணங்களை சிந்திச்சாலோ இனிமையா இருக்கும். அப்போ தூய்மையாக்குவதுங்கிறது பாவனத்துவம், என்றும் இனிப்பதுங்கிறது போக்கியத்துவம். இந்த 2 குணங்களை ஒப்பிட்டு பார்த்தா பாவனத்துவம், இந்த பாபங்களை போக்குறாளே, இது வந்து நம் போன்றோருக்கு வேணா பொருந்தும். ஒருத்தனோட பாபத்தை போக்கினா அந்த குணத்தை கொண்டாடலாம். ஆனா போக்கியத்துவம்ங்கிறது ராமானுஜரோட இனிமைங்கிறது இருக்கே, அதை நித்தியசூரிகளும் ரசிக்கிறா, ஆழ்வார்களும் ரசிக்கிறா, எம்பெருமானே ரசிக்கிறான். அப்போ எல்லோரும் ரசித்து கொண்டு இருக்கக்கூடியது எதுனா ராமானுஜருடைய போக்கியத்துவம். இப்ப நம்ம பாப்பங்களை அவர் போக்கினாலும் கூட அடுத்தவரோட இனிமையை நாமும் அனுபவிக்க முடியும். அப்போ போக்கியத்துவம்ங்கிற இனிமையை எல்லாரும் அனுபவிக்க முடியும். பாவனத்துவம்ங்கிறது ஒருத்தன் பாபம் பண்ணிட்டு ராமானுஜர்கிட்ட வந்தா அதை போக்கி கொடுக்க போறார். அப்போ அந்த ஒரு ஆஸ்பெக்டை மட்டும் பாடினாரே ஒழிய எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய இனிமையை ரொம்ப பாடலையே அப்படின்னு அவர்கள் யோசித்து இது கொஞ்சம் தாழ்ந்தது என்று கருதுவார்கள். ரெண்டாவது காரணம் சொல்கிறார் என்னன்னா, இப்ப திருவரங்கத்தமுதனார் தன்னை ராமானுஜர் காத்தார் என்பதை வைத்து பாவனத்துவம், என் பாபங்களை போக்கிட்டார் பாபங்களை போக்கிட்டார்ங்கிறார். என்னைக்குமே துதி பாடும்போது எனக்கு இந்த அனுகிரகம் கிடைச்சதுங்கிறத பாடுறதை விட மொத்த உலகமும் அவர் குணங்களை சிந்தித்து எவ்வளவு ஆனந்தப்படுறது, மொத்த உலகத்துக்கும் குணங்களால் ஆனந்தம் தந்தார்னு அதை பாடினா தானே சிறப்பா இருக்கும். இது ரெண்டாவது காரணமா.
மூன்றாவது காரணம் என்னன்னா, இப்ப இந்த பாவனத்துவம்ங்கிற குணம், என் பாபங்களை போக்கினார் அதனால ராமானுஜரை பாடுறேன்னு சொல்லிட்டா என்ன ஆகும்னா, இந்த பாபங்களை போக்கியிருக்கார் அதுக்காகத்தான் ராமானுஜரை பாடுறேன், என் பாபத்தை போக்கி தூய்மை ஆக்கலைன்னா அவரை பாடமாட்டேன்னு அர்த்தமாயிடும். அப்படி இல்லை, போக்கியத்துவம்னு அவர் இனிமையை பாடினா அவர் என்னை காப்பாற்றினாலும் சரி காப்பாத்தலைனாலும் சரி ராமானுஜரை போல இனிமை பெருமாள்கிட்டையும் அது கிடைக்காது, வேற யார்ட்டையும் கிடைக்காது. இவரிடம் உள்ள இனிமை யார்கிட்ட உண்டு? அப்படி பாடுவதுதானே உண்மையான பக்தியா இருக்கும். என் பாபத்தை போக்கினார் அதனால நான் பாடுறேன்னா இது சும்மா பிசினஸ் மாதிரி, நான் ஒரு பொருள் கொடுத்தேன் நீ கைமாறா இன்னொன்னு கொடு, அப்படி கருதுவதாக ஆகிவிடும். எல்லாத்துக்கும் மேல ஒரு காரணம் ஆச்சாரியர்கள் காட்டுறா. அது என்னன்னா, இந்த பாபத்தை போக்குறதுங்கிறது பெருமாள் கூட பண்ணிடுவாராம். நம்முடைய பாபங்களை போக்கணும்னா அது எம்பெருமானாலும் முடியும், ராமானுஜராலும் முடியும். ஆனா ராமானுஜர்கிட்ட ஒரு இனிமை இருக்கே, அது அவர்கிட்ட மட்டும்தான் உண்டு, அது பெருமாள்கிட்ட கூட கிடையாது. அப்ப அவர்கிட்ட எக்ஸ்க்ளூசிவா உள்ள இனிமையை பாடினால் தானே அடியார்கள் மகிழ்வார்கள். ஆனா திருவரங்கத்தமுதனார் சொல்றார், அடியன் என்ன பண்றது, ரொம்ப தாழ்ந்தவனா இருந்துட்டேன், திடீர்னு ராமானுஜர் மேல தூக்கி உயர்த்தவும் நான் பெற்ற நன்மையை தானே முதல்ல பாடணும்னு தோணும், அதனால பாடிட்டேன். இப்ப பாடியதாலே உன்னை உன்னி நயக்கும் அவர்க்கு இது இழுக்கென்பர். உங்களையே நினைத்து அந்த இனிமையை அனுபவிச்சுட்டு இருக்கவா, இது என்னப்பா கொஞ்சம் கம்மியா தான் பாடியிருக்கான் என்று சொல்வார்கள். அதுக்காக அவ குற்றம் காண்பவர்னு இல்ல, நல்லவர் என்றும் நைந்தே. அவர்கள் நல்லவர்கள், அதாவது சத்துக்கள்னு அர்த்தம், உண்மையான நல்ல ஞானம் கொண்டவர்கள். என்றும் நைந்தே, ராமானுஜருடைய குணங்களை எண்ணி நைதல்னா அப்படியே மனசு உருகிறது, மனசு அப்படியே நீர்ப்பண்டம் போல ஆகுதுன்னு அர்த்தம். என்றும் நைந்தே, எப்போதும் உங்களோட குணங்களையே எண்ணிக்கொண்டு அப்படியே உருகி போயிட்டு இருக்கா. அப்படி உங்கள் குணங்களையே எண்ணி உருகி போகிறவர்களுக்கு என்ன தருந்தாலும் ராமானுஜருடைய இனிமையை பாடாமல் பாபத்தை போக்குவார் பாபத்தை போக்குவார்னு அதை மட்டும் பாடினா, இப்ப பாபத்தை போக்கி கொடுத்தா அவன் பெருமாளுக்கும் கூட போய் கைங்கரியம் பண்ணலாம், பாபத்தை போக்கி கொடுத்தா ஆத்மானுபவம்னு அந்த கைவல்ய நிலைக்கு கூட போகலாம், அதை மட்டும் பாடினா போதாதே. என்றும் நைந்தே, அவன் நைந்து நைந்து உருகி ராமானுஜர் திருவடிகளை அடைந்து கைங்கரியம் பண்ணணும்னா அப்ப அந்த இனிமையை பாடினால் தானே நமக்கு லட்சியம் ராமானுஜர் அடைஞ்சு கைங்கரியம் பண்றதுன்னு புரியும். இவன் வெறுமன தூய்மையாக்கும் தன்மையை மட்டும் பாடிட்டானேன்னு நல்லவர் என்றும் நைந்தே, நமக்கு லட்சியமாக இருப்பது மனசு உருகி ராமானுஜருடைய குணங்களை அனுபவிப்பது, அதுதான் டார்கெட். அதை விட்டுட்டு பாபத்தை போக்கினார் பாபத்தை போக்கினார், பாபம் நீங்க பெற்றவன் பெருமாள் கைங்கரியத்துக்கும் போவான், பாபம் நீங்க பெற்றவன் ஆத்மானுபவத்துக்கும் போவான், நமக்கு அது விஷயம் இல்லையே. ராமானுஜரை அனுபவிச்சு கைங்கரியம் பண்றதுதானே லட்சியம். அந்த இனிமையை பாடாமல் விட்டுட்டானேன்னு என்னுடைய பாடலை குறைத்தான் சொல்வார்கள். சரி, என்ன பண்றது, இதுவரை என்ன அனுபவத்தை பாடிட்டேன், இனியாவது ராமானுஜர் எவ்வளவு இனியவர்ங்கிறத அடுத்த பாட்டிலேருந்து பாடுகிறேன்னு தெரிவிக்கிறார். மயக்கும் இருவினை வல்லியில் பூண்டு மதிமயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை துயரகற்றி உயக்கொண்டு நல்கும் இராமானுசா என்றது உன்னை உன்னி நயக்கும் அவர்க்கு இது இழுக்கென்பர் நல்லவர் என்றும் நைந்தே. இப்போ பாசுரத்தின் பொருள், நான் இது வரைக்கும் கர்மாவினால மயங்கி போய் அந்த வினைகள் என்ற அந்த விலங்காலே கட்டுண்டு நமக்கு மதி மயக்கத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பிறவி பிணிங்கிற உலகியல் வாழ்க்கையில சுற்றி திரிந்தேன். இப்படிப்பட்ட என்னுடைய அந்த துன்பங்களை எல்லாம் ராமானுஜர் போக்கி என்னை உயர்த்தி கொடுத்து அனுகிரகித்தார். ஆஹா, என் பாபத்தை போக்கி தூய்மையாக்கினாரே ராமானுஜர், நானும் 100 பாட்டு பாடினேன். ஆனா ராமானுஜருடைய குணங்களையே சிந்தித்து உருகி போகக்கூடிய மகான்கள், தினந்தோறும் அவர்கிட்ட அந்த அமுதக்கடலில் மூழ்கக்கூடிய மகான்கள், இது கொஞ்சம் கம்மி தான், ராமானுஜர் புகழை நீங்கள் இப்படி பேசினது கொஞ்சம் தாழ்ச்சி மாதிரி தான், இது தகாது என்றுதான் சொல்வார்கள். ஏன்னா ராமானுஜருடைய பாவனத்துவம், பாபத்தை போக்கும் பண்பை விட போக்கியத்துவம், அவருடைய இனிமைங்கிறது தான் வசத்தின்னு இந்த பாட்டில் தெரிவிக்கிறார். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: I have taken so many births due to the chains of my karma that bound me in this worldly existence. Ramanuja came, he rescued me from all my problems, he blessed me with great wisdom. If I sing this purificatory capacity of Ramanuja, the great devotees of Ramanuja will consider it as a degradation of the glory of Ramanuja என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் ராமானுஜர் எவ்வளவு இனிமையவர், நாம் எப்படி அந்த இனிமையில் மூழ்கணுங்கிறத திருவரங்கத்தமுதனார் பாடப்போகிறார். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
மயக்கும் இருவினை வல்லியற் பூண்டு மதிமயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை மயக்கும் இருவினை வல்லியற் பூண்டு மதிமயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை துயரகற்றி உயக்கொண்டு நல்கும் ராமானுசா என்றது உன்னை உன்னே நயம் அவர்க்கு இது இழுக்கென்பர் நல்லவர் என்றும் நைந்தே. துயரகற்றி உயக்கொண்டு நல்கும் ராமானுசா என்றது உன்னை உன்னே நயக்குமவர்க்கு இது இழுக்கென்பர் நல்லவர் என்றும் நைந்து.